எலுமிச்சையை வச்சு செய்யக்கூடிய தாந்திரிக முறையை தான் பார்க்க போகிறோம். இந்த எலுமிச்சை பழம் வந்து மந்திர தந்திர வித்தைகளில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முதலிடம் வகிக்கிறது. எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் இருக்குது. எலுமிச்சை பழத்தை வச்சு செய்யக்கூடிய தாந்திரிகம் வந்து பார்த்திங்கன்னா உடனே வேலை செய்யும். இந்த தாந்திரிக முறையை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி இதை வந்து செய்யலாம். ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பேச மாட்டேங்கிறாங்க, சண்டை வந்துக்கிட்டே இருக்கு, என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து செய்யலாம். எந்த டேல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், அல்லது அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் கூட இந்த தாந்திரிக முறையை நீங்கள் செய்யலாம். ரெட் கலர் பென் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தில் ஒரு பக்கத்தில் வந்து உங்கள் பேரை எழுதுங்க. இன்னொரு பக்கத்தில் வந்து யார் உங்களுக்கு வசியமாகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. உங்களுடைய இடது கையில் இந்த எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு கையை வந்து மூடிக்கோங்க. மந்திரம் வந்து உங்களுக்கு இப்போ வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஓம் க்ளீம் அந்த நபருடைய பேரை போட்டு வஷி வஷி. கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பை வந்து உங்கள் வாயில் போட்டுட்டு வலது பக்கமாக ஓரமாக போட்டுக்கோங்க, கடிக்கக்கூடாது. நீங்கள் கிராம்பு போட்டுட்டு மந்திர வார்த்தைகள் சொன்னீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சீக்கிரமாக சித்தி ஆகும். இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி 108 முறை நீங்கள் சொல்லலாம். 1008 முறை உங்களால் உருவேற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் 1008 முறை கூட நீங்கள் சொல்லலாம்.